வணக்கம். விஏ பிஸ்னஸ் சேனல் நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். Kanni raasi நேயர்களுக்கு இந்த மாதம் பத்தில் குருவும் ராசியில் செவ்வாயும் ஏழில் சனியும் உட்காண்டிருக்காருங்க. புத ஆதித்ய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றிருக்குங்க. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசியிலேயே அஷ்டமாதிபதியும் மூணாம் ஆதியும் இங்கே உட்காண்டிருக்காருங்க. இதனால் என்ன ஆகும்னா இளைய சகோதரத்தினாலையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாங்கல்ய ஸ்தானத்தில் யாராவது இந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த டைமில் வந்து வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் செவ்வாயினுடைய தாக்கங்கள் இருக்கோ, யாருக்கெல்லாம் ராகுனுடைய தாக்கங்கள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள். என்னடா எடுத்த உடனே பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கேடான்னு கேட்காதீங்க. இருக்கிறத டக்குன்னு நம்ம சொல்லிட்டோம்னா அடுத்துக்கப்புறம் நம்ம காஷனாக இருக்கிறதுக்கு நம்ம வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் ஏற்படுங்க. அந்த தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்க போறாருங்க. கண்டிப்பாக வந்து திருமண தடைகள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. யாரெல்லாம் வந்து அரசு கான்ட்ராக்ட் எதிர்பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட்டினுடைய இது வந்து எதிர்பார்க்குறீங்களோ அவங்களுடைய கண்டிப்பாக ஓரளவு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் வந்து இந்த விவசாய தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாச இந்த மாசத்துல கண்டிப்பாக அரசனுடைய சகாயம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ஏற்படுறதுக்கு, அதாவது எப்படின்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய வாக்குஸ்தானத்தை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பேசுகிற வார்த்தைகளை வந்து அளந்து பேசுங்க. ஏன்னா வந்து வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டோம்னா நமக்கு அந்த நாளைக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் சேவை இண்டஸ்ட்ரியில் இருக்கோமோ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக யோகங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரம் இளைய சகோதரினால உங்களுக்கு பிரச்சனைகளும் உங்களால் அவங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மேலும் வந்து புத ஆதித்ய யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று பதினோராம் தேதி பன்னெண்டில் உக்காண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கான நல்ல யோகம், நல்ல புத்திசாலித்தனம், உங்களுக்கும் நல்ல புத்திசாலித்தனம், அறிவாற்றல், இந்த டிடெக்டிவ், இந்த மைண்டு, இந்த ரிசர்ச்சு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. பேச்சு ஆற்றல் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வார்த்தைகளால் உங்களை வந்து ரசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வந்து நீங்கள் பேசுகிற டெலிவரியே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். உங்களுடைய பேச்சை வந்து மற்றவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள், எப்படா பேசுவீங்க அப்படின்னு சொல்லி ஏற்படுறதுக்கான பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படின்னு சொல்கிறேன் நான். அந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்க ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றுப்பாங்க. ஆக்சுவலாக ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மேலும் வந்து உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அப்டேஷன்ஸ்க்காக நீங்கள் வந்து உங்களை வந்து ஃபாரின் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் வந்து ஐடியில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ஹெச் ஒன் பி விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஃபாரின் டூர் போகிறதுக்கான, அதாவது அப்டேஷன்ஸ்க்கான ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கல் குவாலிட்டி ஆட் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து இந்த இந்த டைம் காலகட்டங்களில் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா புது உடைய எக்யூப்மெண்ட்ஸ், நியூ எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து சினி இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்ல சான்சஸ் கிடைக்கிறோம். நியூ இன்வென்ட்ரி கிடை அதாவது நியூ வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு டைம் இது. மேலும் வந்து அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய திரையில் வரத்துக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால உங்களுடைய ரெண்டாம் மாதியும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் மாதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் உட்காந்துருக்கிறதுனால நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பெரியவருடைய பெரிய சகோதரர்களுடைய யோகம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் ஆன்மீகத்துக்கான தேடலும் இந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் செய்யறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தனி தைரியம் கிடைக்குங்க. இந்த மாதம் என்னால் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கீங்களோ, கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, புதிய மேடைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பேச்சாளர்களுக்கு கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் எழுத்தாளர்களுக்கு எழுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். மீடியா தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்ல ரொம்ப நல்ல யோகமாக இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்தினுடைய அமைப்புகள் வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் ரீமேரேஜ் பண்ணணும்னு இருக்கோ அந்த மாதிரி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரீமேரேஜ் அமைப்பதற்கான அமைப்புகளும் இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர் பத்தில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பத்தில் உட்காந்துருக்கார். அவரே வந்து நாலாம் மாதியும் ஏழாம் ஆதியும் பத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா ஷைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அமைப்பாக அமைய போகிறது. மேலும் வந்து குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் வந்து வேண்டி இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் வந்து வெளிநாட்டினுடைய தொடர்புகளும் வெளிநாட்டில் வந்து ட்ராவல் பண்ணி வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் கண்டிப்பாக இந்த மாதம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி யாரெல்லாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக கண்டி ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். எல்லா விதமான சாதகமான பலன்களும் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்லவர்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு ஒரு ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நியூ பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கான இந்த மாதங்கள் இந்த மாதங்கள் அமையும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசான ஒரு பிஸ்னஸ் எதான் எஜுகேஷன் வந்து அமையறதுக்கு புதுவாக ஒரு லேர்னிங் ப்ராசஸ் வந்து அமையறதுக்கான காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் அமையிறது. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து ஃபேஷன் டிசைன்ஸில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். மேலும் வந்து நீங்கள் ஃபாரின் ட்ராவல் பண்ணி அவங்களுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் கொடுக்குற அளவுக்கு நீ உங்களுடைய திறமைகள் இன்க்ரீஸ் ஆகும். அதற்காக நீங்கள் வந்து புதிய புதிய கல்விகளை வந்து ஆட் ஆன் டெக்னிக்கல் வந்து டெக்னிக்கல் அடாப்ஷன்ஸ் வந்து நிறைய பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதங்களில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கான கல்யாண யோகமும் இந்த மாதம் அமையும். யாரெல்லாம் வீடு வாங்குறதுன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த மாதங்களில் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழுலேயே உட்காந்து உங்களுடைய ராசியில் உட்காந்துருக்கிறதுனால அவரே வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் அவரே வந்து ஆறாம் அதியும் இருக்கிறதுனால ஏழில் இருக்கிறதுனால சில கல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நல்ல பலன்களையே உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய மன அழுத்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா குடும்பத்தில் வந்து மன அழுத்தங்கள் கொடுக்க போகிறார். இதெல்லாம் எப்படி ப்ரெஷர் ஹேண்டிலிங் எப்படி நீங்கள் பண்ண போகிறீங்கன்றது இந்த ப்ரெஷர் மேனேஜ்மெண்ட் நீங்கள் தான் ஹேண்டில் பண்ண வேண்டிய காலகட்டங்களாக அமையும். குழந்தைகளுடைய பிரச்சனைகள்லாம் சிலதெல்லாம் ஏற்படுறதுக்கான நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அமையும். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ப்ரிகாஷனரி ஆக்டிவிட்டீஸை என்ன பண்ணணுன்றதை நீங்கள் பார்க்கணுங்க. மேலும் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து யாரெல்லாம் வந்து அரசு வேலையில் பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ இந்த காலகட்டம் ஓவராலாக இந்த மாதம் வந்து ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக அமையுதுங்க. யாரெல்லாம் வந்து விவசாயிகளாக இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல வந்து அரசனுடைய சப்போர்ட் கண்டிப்பாக மானிட்டேஷன் கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு மானிட்டரி கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வந்து சினி இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கு பெரிய பெரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மூமெண்ட்ஸ் இருக்கும், நல்ல ஒரு பிஸ்னஸ் ஃப்ளோ இருக்கும். கண்டிப்பாக ஓவராலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்களை வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானை வழிபட்டு நல்ல யோகத்தை பெறும்படி மலும் வந்து செவ்வாய் சிவபகவானை வந்து பிரார்த்தனை பண்ணி முருகப்பெருமானை வழிப வழிபாடுகள் பண்ணி உங்களுடைய இந்த வந்து பிரச்சனைகளை தீர்த்துக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து சஜஷன் பண்ணிகிட்ருக்கோங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தாலும் ஃபர்தராக ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.